நம்மளோட கழனியில் இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடி உரம் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ களை பறிச்சுட்டு ரெண்டாவது உரமாக போட்டுட்டு இருக்கோம். அதுக்கு என்னென்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யூரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்பஸ்ஸு, அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து கிளப்பு மருந்துன்னு சொல்லுவாங்க, அது ஒரு வாளி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதே கொட்டரில் இதான் அந்த கிளப்பு மருந்து, அது குருணா மருந்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து குருணா மருந்து வேர்க்கரையானுக்காக. இது எல்லாத்தையுமே கொட்டி நல்லா கலந்துக்கணும். ஒரு கலரு கட்டி முட்டி இல்லாத நல்லா உடச்சி விட்டுட்டு அருமையாக எப்பயும் போலவே கலந்துக்க வேண்டியது தான் நம்ம உரம் கலக்கும் மாதிரி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இருந்த கட்டி எல்லாத்தையும் உடச்சி நம்ம கலந்து முடிச்சதும் வந்து கொஞ்சமாக அளந்து எடுத்துக்கிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிளப்பு மருந்து ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம குருணா மருந்து கூட கொட்டி கலந்ததால் இதை கொட்டி கலக்கும் போது வந்து நீர்த்து போயிடும். அதுக்காக இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டி கலந்து போடணும். பார்த்தீங்கன்னா இதுக்கு திட்டமாக நம்ம வந்து கொட்டி எடுத்துக்கினாச்சு. இதை வந்து நம்ம மொதல் கலந்த மாதிரியே இதையும் கொட்டி கலந்ததுக்கப்புறமேட்டுக்கா நம்ம அள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கைனி ஃபுல்லாக விசிற வேண்டியது தான். இதே போல் ஃபுல்லாக நல்லா கலந்து எடுத்துக்கணும். கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம சாக்கில் வந்து அள்ளி எடுத்துக்கணும். அள்ளி எடுத்துன்னு வந்து நம்ம கைனி ஃபுல்லாகவே அதே போல் திட்டம் திட்டமாக வச்சிங்கனாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வரப்பு நடுக்க சாக்காக இருக்கிறது மூட்டை மூட்டையாக. அந்த சாக்குலேருந்து நம்ம வந்து நம்ம கையால் தூக்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு வாளியில் வந்து அள்ளி இடுப்பில் வச்சு எடுத்துகிட்டு நம்ம கைனி ஃபுல்லாக விசிற வேண்டியதுதான். எப்படி விசிறன்னு பாருங்கள், இடுப்பில் வச்சு இதே போல் வச்சுட்டு நல்லா ஒப்பாழகாக கை வலப்படாத விசிற வேண்டியது தான். தண்ணி வச்சு போட்டால் நல்லாயிருக்கும் இன்னமும். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாளி போட்டாச்சு, ஒரு மெனை போய் வந்து இதே போல் இருக்கிற எல்லா உரத்தையுமே நம்ம கைனி ஃபுல்லாக விசிற விட வேண்டியது தான். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இதே போல் அடுத்த ஒரு விவசாய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.